அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், மேலும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் ஆகிய நட்சத்திரங்களுக்குரிய ஆண்டு பலனையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உழைக்கும் ஆர்வம் மிகுந்த மகர ராசியினருக்கு, உழைப்பினால் காரியம் சாதிக்கும் மகர ராசியினருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரை நடக்காமல் இருந்த நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பணிபுரியும் துறையில சாதனை செய்து புகழடைய போறீங்க. உடலிலும் மனதிலும் புதிய தெம்பு பிறக்க போகுது. வசீகரமான தோற்றம் ஏற்பட போகுது. எதையும் எதிர்கொள்ளும் தைரியமும் பலமும் உண்டாக போகுது. அனைவரும் வியக்கும் வகையில வாழ்க்கை வளர்ச்சி சிறப்பாக இருக்க போகுது. கடந்த காலங்களில் பட்ட கஷ்டத்திற்கு தற்போது பலன் கிடைக்க போகுது. மேலும் குருவின் சஞ்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்கு மூணு பன்னெண்டாம் அதிபதியான குரு பகவான் ஆண்டின் துவக்கத்தில் மே மாதம் வரை குரு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். ஜூன் மாதம் முதல் சமசப்தமஸ்தானத்தில் உச்சமடைந்து ராசியை பார்ப்பார். ஆன்ம பலம் பெருகி சுறுசுறுப்பாக தைரியத்துடன் இருப்பார்கள். குடும்ப உறவுகளை, குறிப்பாக உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வதால் கவலைகள் குறையும். இதனால் உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் நீங்கும். மன சஞ்சலங்கள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கி புதிய தெம்பு பிறக்கும். உங்கள் செல்வாக்கு கண்டு உறவினர்கள் கண் திருஷ்டி ஏற்படும். தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பிரார்த்தனைகளும் கூட வேண்டுதல்களும் நிறைவேறும். சிலருக்கு அவ்வப்போது ஞாபக சக்தி குறையலாம். கண், காது, மூக்கு தொடர்பான பாதிப்புகள் வரலாம். அடமானத்திலிருந்த வீடு, வாகனம், நிலப்புலன், நகை அனைத்தும் மீண்டும் வரும். சிலர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் குடும்ப பாரத்தை சுமக்க நேரிடலாம். திருமண தடை அகலும். அடிமட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் உயரப்போகுது. கல்லூரி படிப்பை இடையில் நிறுத்திய மாணவ மாணவிகள் மீண்டும் படிப்பை தொடர்வார்கள். மாணவர்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அறிவுரையை ஏற்றால் ஆனந்தமான வாழ்க்கை அமையும். சிலர் வாழ்க்கை துணையின் பெயரில் தொழில் துவங்கலாம். சனி சஞ்சார பலன் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பார். மீண்டும் மீண்டும் வெற்றி வாய்ப்புகள் குவிய போகுது. தொழில் வளம் சிறக்கப் போகுது. அரசாங்கம், வெளிநாட்டு வேலை முயற்சி சித்திக்கப் போகுது. உத்தியோகத்தில் பணி நிரந்தரமாகும். தொழிலில் சக போட்டியாளர்களை சமாளித்து வெற்றி வாகை சூட போறீங்க. நீங்க வாழ்க்கை துணையால நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாக போகுது. தாராள தனவரவு வந்துகிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகும். பங்கு வர்த்தகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வாகனம் வாங்க, வீடு கட்டும் பணி தொடர தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
சகோதர சகோதரி பிணிகளுக்கு இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது. வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு மாறுவாங்க. புதிய சொத்துக்கள் சேரும். புத்திர பிராப்தம் கிடைக்கும். வரா கடன்கள் வசூலாகும். வறுமையில் வாடிக்கையாளர்களுக்கு வாழ்க்கையில் வசந்தம் வீசும். சிலர் மைத்துனருடன் இணைந்து புதிய கூட்டுத் தொழில் துவங்கலாம். சில பிர பிரச்சனைகளால் பிரிந்த நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் பகை மறைந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகழும். சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து, கேரண்டி கையெழுத்து போடுறதை தவிர்த்துடுங்க. சிலர் பிள்ளைகள் உயர்கல்வி அல்லது உத்தியோகத்திற்காக வெளியூர் செல்லலாம். மேலும் ராகு கேதுவின் சஞ்சார பலன்கள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆண்டின் துவக்கத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. தடை தாமதமான முயற்சிகள் காரிய சித்தியை ஏற்படுத்தி தரும். குடும்பத்திலும் நட்பு வட்டாரத்திலும் சுமூகமான நிலை நீடிக்கும். சொத்து சுகம் தடையில்லாமல் வருமானம் என வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள் அதிகரிக்கும். குடும்ப சுமை குறையும். வீண் பிடிவாதம், முன்கோபம் குறையும். தர்ம சிந்தனையுடன் பிறருக்கு மனக்குறைவோ பாதகமோ இல்லாத நல்ல முடிவை நீங்க எடுப்பீங்க. இடப்பெயர்ச்சி செய்ய நேரம் இது. பணம் கொடுக்கல் வாங்கல் சீராகும். வேற்றுமொழி கற்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கு வேற்றுமொழி பேசும் நண்பர்கள் கிடைப்பாங்க. அரசியல்வாதிகள் கவனமாக திட்டமிட்டு காய் நகர்த்திய வேண்டிய காலமாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்கை கொடுக்க வைத்து எட்டாம் இட கேது மூலம் வம்பு வழக்கை வீட்டு வாசல்ல நிறுத்துவார். வாக்குறுதியே உங்களை கட்டம் கட்டி நிற்க வைக்கும். அதனால வாக்குல நிதானம் தேவை. கொள்கை கோட்பாட்டுடன் தூய்மையாக செயல்பட்டால் நிலைக்கலாம், நீங்க நீடிக்கலாம். சந்தர்ப்பவாதியாக செயல்பட்டால் வீழ்ச்சியை சந்திக்கிறதுல சந்தேகமே கிடையாது. மேலும் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு மேன்மையான பலன்கள் உண்டாகும் வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. உங்களின் பேச்சு திறமையால் பிறரை ஈர்க்கும் சக்தி உண்டாக போகுது. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கப் போகுது. தொழிலில் சீரான முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக உயர்வு, வாழ்க்கை முன்னேற்றம் போன்ற அனைத்தும் சீராக அமையப் போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊர் விட்டு ஊர் மாற நேரிடலாம். ஒரு சிலர் நாடு விட்டு நாடும் மாறலாம். திருமண யோகம் தாமதப்பட்டவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். சிலருக்கு வேலை மாற்ற எண்ணம் அதிகரிக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு உண்டாகியிருக்கு. நீங்கள் விரும்பிய அப்பார்ட்மெண்ட்டில் விரும்பிய வீடு கிடைக்கும். உயர்கல்விக்கு விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கி மகிழ போறீங்க. போதுமான பணம் கிடைத்தாலும் கூட செலவுகளும் மிகுதியாக இருக்கும். திருமண தடை நீங்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிக அதிக கவனமாக செயல்படணும். இந்த வருடத்தில் திருமண முயற்சி கைகூடும். கால பைரவரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகும் காலம் வந்துருச்சு. உங்களின் லைஃப் ஸ்டைல் மாறப்போகுது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கைகூட போகுது. கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளிகளை அனுசரித்து சென்றால் நெருக்கடியின் நிலைமையை சமாளிக்க முடியும் உங்களால். இதுவரை வேலையின்மை மற்றும் தொழிலில் ஏற்ற இறக்கத்தால பொருளாதார நெருக்கடி மற்றும் மன உளைச்சலை சந்தித்த உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுது.
உங்களின் திடீர் வளர்ச்சி அண்டை அயலார் மற்றும் உற்றார் உறவினர்கள் மத்தியில் தனி அந்தஸ்தை பெற்றுத்தரப்போகுது. பேச்சை தொழிலாக கொண்ட பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டு வேலை அல்லது தொழில் மூலம் பணவரவு மகிழ்வை தரும். வேற்று மத, இன அல்லது மொழி பேசுபவர்களின் நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. அல்லது வாழ்க்கை துணை கிடைக்கலாம். அந்நிய மொழியை கற்கிறதுல ஆர்வம் மிகுதியாக உங்களுக்கு இருக்கும். அந்நிய மொழி பேசுபவரால குடும்பத்தில் நிம்மதி குறைவு ஏற்படலாம். எச்சரிக்கையா இருங்க. பால்ய வயது குழந்தைகளுக்கு பேச்சு வருவதற்கு காலதாமதம் ஏற்படலாம். தினமும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் கேட்பதும் உங்களுக்கு பரிகாரமா அமைஞ்சிருக்கு. மேலும் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு அசுப பலன்கள் குறைவாகவும் சுப பலன்கள் அதிகமாகவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் செயல்பட்டு லாட்டரி, ரேஸ், பங்கு சந்தை, இன்சூரன்ஸ், உயில் சொத்து மூலம் ஆதாயம் கிடைக்க போகுது. தொழில், பணி அல்லது குடும்ப சூழல் காரணமாக தம்பதிகள் சிறிது காலம் பிரிந்து வாழலாம். திருமணம் நிச்சயமாகும். பெண்கள் விலை உயர்ந்த ஆபரணங்கள் கவனமாக கையாளணும். பிரிந்த தாய் தந்தை மீண்டும் இணைவார்கள். கவனக்குறைவான செயல்களால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படலாம். அரசு அதிகாரிகளால் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். உடல்நிலை தேறும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பனிப்போர் மறையப் போகுதா. பொது வாழ்வில் இருப்பவர்களின் வெளிப்படையான பயமற்ற கருத்துகள் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் மிகுதியாகும். பெரிய தொகையை கடனாக கொடுக்கும் முன்பு பல முறை யோசிக்கணும். நீங்க பெரிய முதலீடுகளை குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் முதலீடு செய்வது நல்லது. பரிகாரமா நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். மேலும் பிரதோஷ காலங்களில் விரதமிருந்து நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். மலர்ந்த முகத்துடன் வந்தாரை உபசரிக்கும் மனசும் ராஜதந்திரத்துடன் முடிவெடுக்கும் குணமும் கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாவது ராசியில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதால பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய போகுது. நடப்பவை நல்லதாகவே நடக்கும். மேலும் விழுவதெல்லாம் எழுவதற்கே என்று நம்பும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு பழகியவர்கள், தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாவது ராசியில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் பிரச்சனைகளின் ஆணிவேரை கண்டறிந்து சீர் செய்வீர்கள். தடைகள் உடைபடும். புது பொலிவுடன் காணப்படுவீர்கள். கிடைப்பதில் கிடந்த பல வேலைகளை முழு மூச்சுடன் முடிப்பீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடனை பைசல் செய்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த காரசாரமான விவாதங்கள் மறையும். தள்ளிப்போன சுபகாரியங்கள் கைகூடி வரும். சொந்த ஊர் கோயில்களில் முதல் மரியாதை கிடைக்கும். பிள்ளைகளின் நீண்ட நாள் கனவுகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளை இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசு உருவாகும். தம்பி தங்கையின் கல்யாண தடையின்றி முடியும். அரைகுறையாக நின்று போன வீட்டை முழுமையாக கட்டி முடிக்க வங்கியில் கடன் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் அனுபவமிக்க வழக்கறிஞரை கலந்தாலோசிப்பது நல்லது.
மேலும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருப்பதால் காரிய தடைகள், அலைச்சல் வரக்கூடும். குடும்பத்தில் குழப்பங்கள் நிலவும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு செல்வதால் திடீர் பணவரவு உண்டாகும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை குரு பகவான் ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு செல்வதால் வாகனத்தில் கவனம் தேவை. பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் நகைகளை கவனமாக கையாளுங்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்ல வேண்டாம். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருப்பதால் தைரியமான முடிவெடுப்பீர்கள். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். டிசம்பர் நாலாம் தேதி வரை ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வீண் விவாதங்கள் வரக்கூடும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். ராகு எட்டாம் வீட்டுக்கு வருவதால் வாகனத்தில் சிறு சிறு விபத்துகள் நிகழும். டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் ஜென்ம ராகுவாக வருவதால் எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு வரும். கேது ஏழாம் வீட்டுக்கு வருவதால் கணவன் மனைவிக்குள் வீண் வாக்குவாதங்கள் வரும். இல்லத்தரசிகளுக்கு கணவர் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் மாறும். கன்னி பெண்களுக்கு கல்லூரி படிப்பில் வெற்றி உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் பிறக்கும். புதிய கலைகளை கற்றுக்கொள்ள முயற்சிப்பீர்கள். தொழில்துறையில் முன்னேற்றம் வாய்ப்பு பெறுவீர்கள். உணவு, துணி தொடர்பான தொழில்கள் தொடங்கலாம். அக்கம் பக்கத்தினர், உறவினர் அவசொல்லுக்கு செவிசாய்க்க வேண்டாம். நீங்க சிலருக்கு அரசு பணி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு பற்று வரவு உயரப்போகுது. போட்டிகளை தவிடுபொடியாக்க போறீங்க நீங்க. வராது என்று இருந்த பாக்கி தானாக வந்து சேரப்போகுது. பழைய கடையை மாற்றி அமைப்பீங்க. வேலையாட்களை அரவணைத்து போவீர்கள். கண்ணாடி, ஆடை, பெட்ரோல், டீசல் வகைகளால் லாபமடைவீர்கள். கூட்டு தொழிலில் தள்ளிப்போன ஒப்பந்தங்களை மீண்டும் கைக்கு வரும். பங்குதாரர்களுக்கு உங்களை புரிந்து கொள்வார்கள். முக்கிய பிரமுகர்கள், பிரபலங்கள் சந்திக்க நேரலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். ஒருபுறம் பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சக ஊழியர்களால் மதிப்பு மரியாதை கூடும். முக்கிய பணவரவு பதிவேடுகளை கவனமாக கையாளுங்கள். திடீர் இடமாற்றம் உண்டாகும். அதே சாதகமாகவே அமையும். வீண் விமர்சனம், வதந்தியிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெற வைப்பதாக உங்களுக்கு அமையும். மேலும் பரிகாரமாக திருநெல்வேலியிலிருந்து மேற்காக நாலு கிலோமீட்டர் சென்றால் பாவூர் சத்திரம் வரும். அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் அருகில் சுரண்டை செல்லும் வழியில் கீழப்பாவூரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை ஏகாதசி திதியில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுநெய்யில் சிவப்பு திரியிட்டு விளக்கேற்றி வணங்குங்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தன் நிலையை மேம்படுத்திக் கொள்ளும் ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையப் போகுது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண்பீர்கள். பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வருவீர்கள். குரு பகவானின் அருள் உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுகிறார். உங்கள் நீண்டகால ஆசைகளை பூர்த்தி செய்ய போகிறார். நிலையான வெற்றிக்கு உதவும் வழிகள் மற்றும் வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வருகிறார்.
மேலும் நடப்பு தசாப்தத்தின் சிறந்த ஒரு ஆண்டாக இருக்க போகுது. தொழில் வாழ்க்கையில் ஏற்றம், பணி வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த திருப்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த வெற்றிகள் என சிறப்பான ஒரு காலமாக இது இருக்க போகுது. உடற்பயிற்சியில் ஆர்வம் கொண்ட நபர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். பங்கு சந்தையில் ஆர்வம் கொண்டவர்கள் தங்கள் நிதிநிலையை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பு பெறுவார்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நிலையிலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை உரிய காலத்தில் பெற சற்று கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். எச்சரிக்கையுடன் இருங்கள். எதிர்பார்த்த வெற்றியை கொண்டு வாருங்கள். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெளிநாட்டில் பணியாற்றும் வாய்ப்பினை கொண்டு வரப்போகுது. குருவின் நேர்மறையான பார்வை ஆன்சைட் வாய்ப்பை உங்களுக்கு கொண்டு வருவதோடு தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண உதவும் வலுவான செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பையும் உண்டாக்கும். தொழில் வளர்ச்சி தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளும் வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை உங்களுக்கு வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது. வெளிநாட்டு பொருட்களை இறக்குமதி செய்து உள்நாட்டில் விற்பனை செய்ய விரும்பும் நபர்கள் அற்புதமான பணிகளை இந்த ஆண்டு தொடங்கலாம். நண்பர்கள் மற்றும் உங்கள் காதல் துணையின் ஆதரவின் மூலம் உங்கள் முயற்சியில் நீங்கள் வெற்றி காணலாம். மேலும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. காரணம், இந்த ஆண்டு கல்லீரல் மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகலாம். குறிப்பாக உடல் எடை குறைப்பு முயற்சியில் இறங்கும் நபர்கள் குடல் ஆரோக்கியத்தில் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இந்த பிரச்சனைகளை சமாளிக்க ஆரோக்கிய உணவு வழக்கம் அவசியம். அதே போன்று ஆரோக்கிய வாழ்க்கை முறை மற்றும் போதுமான ஓய்வு உங்களுக்கு தேவைப்படும். சர்க்கரை நோய் போன்ற நாள்பட்ட நோய் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்கள் வாழ்க்கை முறையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. முடிந்த அளவுக்கு வீட்டுக்கு வெளியே உணவு உட்கொள்வதை தவிர்க்கணும். திருமணம் முடித்த மகர ராசியினர் தங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் தங்கள் வீட்டில் உள்ள சிறு குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துறது நல்லது. மேலும் பணியிடத்தில் கடுமையான போட்டியை எதிர்கொள்வீர்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ராசியில் சனி பகவான் உண்டாக்கும் தாக்கம் பணியிடத்தில் கடுமையான போட்டியை கொண்டு வரப்போகுது. பணியிடத்தில் காணப்படும் இந்த போட்டிகள் உண்மையில் உங்கள் வளர்ச்சிக்கு உதவி செய்ய போகுது. பணியிடத்தில் காணப்பட்ட குழப்பங்கள் மற்றும் சிக்கல்களை தீர்க்கும் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துவது தொடர்பான ஒரு முக்கிய முடிவு நீங்கள் எடுப்பீங்க. தொழில் வளர்ச்சி தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு தொழில் முனைவோரும் தங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பார்கள். சர்வதேச முதலீடுகளை பெறுவார்கள். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நபர்களின் ஆதரவு உங்கள் துறையில் உயர் பதவிகள் காண உதவியாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் தொழில் திட்டங்களை செயல்படுத்தும் முன்னாடி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வது கூடாது. குறிப்பாக பணியிட நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வது கூடாது. நிதிநிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். அனுபவமில்லா தொழிலில் முதலீடு செய்வது கூடாது. அனுபவமில்லா நபர்களை கூட்டு சேர்ப்பதும் கூடாது. தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண குறுக்கு வழிகளை நாடுவது கூடாது.
மனசாட்சிக்கு விரோதமில்லாத வகையில் செயல்படுங்கள். உங்கள் திறமைகளை பயனளிக்காத இடத்தில் பயன்படுத்தாதீர்கள். அதாவது உங்கள் திறமைகளை வீணடிக்காதீர்கள். உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் ஊக்கப்படுத்தும் இடத்தில் பணி செய்யுங்கள். உங்கள் திறமைகளை வளர்க்கும் பணிகளை எடுத்து தைரியமாக செய்யுங்கள். மேலும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நிகழும் குரு பெயர்ச்சி இல்லற வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரப்போகுது. காதல் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. காதல் வாழ்க்கையில் வெற்றி காணும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் காதல் திருமணம் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உறவை புதுப்பிக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. ஏற்கனவே திருமணம் முடிந்த நபர்கள் தங்கள் குழந்தைகளின் வழியே ஒரு நற்செய்தி பெறலாம். தங்கள் குடும்பத்தின் நலன் காக்கும் முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒழுக்கத்தின் பலனாய் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழப்போகுது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.